Praise Lord sister.
Praise Lord sister.
Praise Lord sister.
Praise லார்ட்மா.
எப்படி இருக்கிறீங்க?
Praise Lord.
நல்லா இருக்கும்.
கிறிஸ்துமஸ் ஜனவரிலாம் எப்படி கொண்டாடலான்ட்டு இருக்கிறீங்க?
அதுதான் இப்படியே யோசனையிலே இருக்கேன், இன்னும் நான் முடிவு எடுக்கலை.
நல்லா யோசனை பண்ணிட்டு இருங்க. ம் நீங்கள் சிஸ்டர்?
ஆமாம் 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 ஆமாம்.
நீங்கள் எப்படி முதல்ல கொ எப்படி கொண்டாட போகிறோன்னு சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன்.
சரி சரி, சொல்கிறேன் சொல்கிறேன் ஒன்றும் இல்லை. நம்ம கிறிஸ்துமஸ் ஜனவரினால ஜனவரினாலே ஒரு நல்ல ஒரு மட்டன் பிரியாணி, நல்ல ட்ரெஸ்ஸு, நல்ல ஒரு ஆராதனை, இதுதான் கிறிஸ்துமஸ் ஜனவரினால. இப்போ வந்து கிறிஸ்துமஸ் அன்னைக்கு நைட்டு நல்ல ஒரு சாரி கட்டிட்டு இயேசுவின் அன்பின் திருச்சபைக்கு போனால் நல்ல ஒரு ஆராதனை நடக்கும். முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு கேக்கு டீ எல்லாம் கொடுப்பாங்க. சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போனோம்னா அங்கேயே கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்துட்டு படுத்துருவோம். படுத்ததுக்கு அப்புறமேட்டு காலையில எழுந்துச்சு நல்லா ஒரு இட்லி குருமா செஞ்சு சாப்பிட்டுட்டு அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வருவாங்க, ரிலேட்டிவ்ஸ் வருவாங்க, எங்கள் அண்ணா அக்கா மா மாமா மாமி எல்லாம் வருவாங்க. எங்கள் மாமா ம மகன் மருமகள்லாம் வருவாங்க. நல்லா ஒரு மட்டன் சிக்கன் எடுத்து பிரியாணி செஞ்சு எல்லாருமா சேர்ந்து நல்லா ஜாலியாக சாப்பிட்டுட்டு படுத்துருவாங்க. படுத்து திரும்பி போகிறப்ப தான் வந்தப்போ இருந்த சந்தோஷம் போகிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு செய்யலான்ட்டு நினச்சிருக்கிறேன், பிளான் பண்ணியிருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம். ஆ,
கர்த்தருடைய சித்தம் எப்படியோ அதன்படி நடக்கும்னு விசுவாசிக்கிறேன்.
நான் எப்படின்னா, என் பாஸ் பாஸ்டராக இருக்கார், என் பையன் பாஸ்டராக இருக்கார்ல, அதனால் நிறையா சபை மக்களெல்லாம் எல்லோரும் வருவாங்க. அவங்களெல்லாம் சந்தோஷமாக நான் அனுப்பணும். அதனால் ஸ்வீட்டு காரம் இதெல்லாம் ஆர்ட்ரு கொடுத்தா ரொம்ப கா காசாகும். அதனால் வீட்லேயே எல்லாத்தையும் செஞ்சு சபை மக்கள் வர்றவங்க போகிறவங்க எல்லாரையும் திருப்திப்படுத்தி நான் அனுப்பணும்னு நினைக்கிறேன்.
பாஸ்டர் வீடுன்றீங்க, நல்லா அவங்களும் கொண்டுக்கிட்டு வருவாங்கல்ல.
அவங்க எவ்வளோ தான் கொடுத்தாலும் அவங்க நம்மளுடைய பிள்ளைங்க, அவங்களுக்கு நம்ம தான் கொடுத்து அனுப்பும்போது நம்ம அப்பா வீட்டிலேருந்து போகிற மாதிரி அவர் சந்தோஷத்தோடு போடுவாங்க.
நீங்கள் சிஸ்டர்?
நான் வந்து யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கேன், இப்படி செய்யலாமான்ற ஒரு எண்ணம் எனக்கு இருக்குது. நான் என்ன செய்கிறேன், இது வந்து நம்ம சபை வந்து இயேசுவின் அன்பின் திருச்சபை இல்லையா?
ஆ
அப்போ இந்த அன்பை நம்ம வெளிப்படுத்தலாமா, அடுத்தவங்களுக்கு வெளிப்படுத்தலாமான்ற ஒரு யோசனை எனக்கு தோணுது. என்னென்னா, கிறிஸ்மஸ் அப்போ என்னோடய பிள்ளைங்க, என்னோடய பேர பிள்ளைங்க எல்லாரும் இங்கே வருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இரு பதினெட்டு பேர் சேர்ந்துருவோம் இல்லையா? அப்போ என்ன செய்யணும் தெரியுமா?
ஆமாம் ஆமாம்.
நல்லா பிரியாணி செஞ்சு, நல்லா இது செஞ்சு, எந்த ஒரு ஆர்ஃபனேஜ், அதாவது தாய் தகப்பன் இல்லாத ஆர்ஃபனேஜுக்கு எல்லாம் குடும்பமாக போகலான்னு எனக்கு ஒரு யோசனையாக இருக்குது. என்னம்மா?
ஆ Right right okay sister.
அப்படி போய் அந்த பிள்ளைகளுக்கு உட்கார வச்சு சாப்பாடை போடுறது பார்க்கும் எவ்வளோ அன்பாக இருக்கும் தெரியுமா? அந்த பிள்ளைகளை
ம் ம்
ஆமாம்,
சாப்பிட்றத பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்கும். அந்த பிள்ளைகளுக்கு சாப்பிட்ட பிறகு உட்காந்து இயேசுவை பற்றி சத்தியத்தை சொல்லணும். அதான் எனக்கு விருப்பமாக இருக்குது. அந்த பிள்ளைகள்கிட்ட பேசணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது அந்த பிள்ளைகளோட மனபாரத்தை சொல்லுவாங்க. அதுக்காக நம்ம ஜெபிக்கலாம், அதுக்காக அந்த பிள்ளைகளோட அன்பாக உறவாடலாம். அப்போ அந்த பிள்ளைகிட்ட என்ன தெரியுமா சொல்கிறான், உங்களை வச்சு நடத்துகிறாங்க இல்லையா, ஆர்ஃபனேஜ் வச்சு நடத்துகிறாங்களே, அவங்க தான் உங்கள் அப்பா உங்கள் அம்மா. அதுக்கு மேலாக யார் ஒருத்தர் இருக்கா தெரியுமா? அப்பா அம்மாவா?
இயேசு ஒருத்தர் இருக்கிறார்.
ஜீசஸ்.
கர்த்தராய இயேசு இருக்கிறார்.
ஆமென்.
அவர் உங்களை வழி நடத்துவார். அவர் படி நீங்கள் அவர் வேத வசனத்தின்படி நடந்தீங்கன்னா கர்த்தர் உங்களை மேலும் மேலும் உயர்த்திட்டு போவார். அதுதான் அப்படி தான் அந்த பிள்ளைகளோட பேசி அந்த பிள்ளைகளை கன்வின்ஸ் பண்ணி அடிக்கடி நான் வந்து பார்ப்பேன், அடிக்கடி நாங்கள் வருவோம், உங்களுக்கு தெரியாத சந்தேகத்தெல்லாம் எங்ககிட்ட கேட்டால் நாங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுப்போம்.
ம்
அப்படி இருந்து அந்த எல்லா பிள்ளைகளையும் பேசி சந்தோஷமாக சிரித்து அந்த பிள்ளைகள் சாப்பிட்றத பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வருவோம்.
ஸ்தோத்திரம்.
வந்து எங்கே எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக சே அந்த பிள்ளைகள் பேசுனது கொண்டதை ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறுவோம்.
ம்
அந்த பிள்ளை இப்படி சொன்னிச்சு, இந்த குழந்தை இப்படி சொன்னிச்சு, அந்த பிள்ளை அப்படி சொன்னி, ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லி சிரித்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு, அதாங்க கிறிஸ்மஸ், அதாங்க அன்பு. இன்னும் பிரத்தியார்கிட்டையும் அன்பாக இருக்கலாம், தாய் தாப்பு இல்லாத பிள்ளைகிட்டையும் அன்பாக இருக்கலாம், நம்ம சொந்தத்துக்குள்ளேயும் அன்பாக இருக்கலாம். அந்த ஐக்கியம் அன்பு ஒருமனப்பாடு கண்டிப்பாக நம்மளுக்குள்ளே இருக்கும். இந்த மாதிரி இருந்து சாப்பிட்டுட்டு எப்படியும் நாலு மணி ஆகிரும் இல்லையா? இதெல்லாம் போய் வந்துட்டு சாப்பிட நாலு மணி ஆகிரும்.
ஆமாம் ஆமாம்,
அதுக்கப்புறம் படுத்து நிதானமாக படுத்து தூங்கலான்னு இருக்கேன் நான். அதான் யோசனையில் இருக்கேன் நான்.
அதுதான் சிஸ்டர்
நீங்கள் போட்டிருக்கிற பிளான் நல்லா தான் இருக்குது. அடுத்த வருஷம் பார்க்கலாம், நானும் அந்த மாதிரி செய்யலான்னு யோசனை நானும் யோசனை பண்ணுறேன்.
ரொம்ப நல்ல யோசனையாக தான் இருக்குது.
நல்ல
ம்
அதை தான் ஆண்டவரும் விரும்புகிறார்.
யோசனையாக தான் இருக்குது.
ஆ சரி சரி. அப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அதுபடியே கண்டிப்பாக நான் நடத்துகிறேன். என்னம்மா?
சரி, வரேங்க சிஸ்டர்.
என்ன? ஆ Ah.
Thank you thank you.